பண்ருட்டினாலே முந்திரி தான் ஃபேமஸ்ஸு. அந்த முந்திரியில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா W180. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். பார்க்கறதுக்கு சைஸ் நல்லா பெருசாக இருக்கும், ரேட்டும் அதிகமாக இருக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது W240. இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா சைஸு தான் வித்தியாசம். அதே மாதிரி கவுண்ட் வித்தியாசம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 320. இதுவும் 320க்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி கவுண்ட் வித்தியாசம் இருக்குது, சைஸ் சின்னதாக இருக்கும். இது எல்லாமே வந்து சூப்பர் மார்க்கெட்டு அந்த மாதிரி இடத்துல கடையில் விற்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இது SW, இது சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. இதுவுமே கடைங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த பயிரெலாம் உடஞ்சாக்கா வர்றது தான் இந்த JH. இந்த JHுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேக்குக்கு மேலே வைக்கிறது அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து JK இருக்குது. இந்த JK வந்து இதை அரைச்சி காஜு கொத்தலி பண்ணுவாங்க. இந்த JKக்கு அப்புறம் அடுத்து ஒரு வெரைட்டி இருக்குது, அது LWP. இதுவுமே காஜு கொத்தலி பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது LWP 2ன்னு சொல்லுவோம். இது அதுக்கப்புறம் வர்ற சின்ன சைஸு. இதுவும் அது மாதிரி இந்த பேக்கரி ஐட்டங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இது SWP. இது இந்த ஐஸ்கிரீம் கடைங்களுக்கு, இதுக்கு இந்த கேக்குக்கு மேலே தூவுறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது BB. இதுவுமே அதே தான். இது எல்லாமே வந்து பேக்கரி ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணுறது. இன்னும் சில வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது, அதை நம்ம இதில் கொண்டு வரல. உங்களுக்கு ஹோல்சேல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். 9787776070. இதில் தான் நம்ம ரீட்டைல் ஷாப்பும் வச்சுருக்கோம், செந்திரன் கேஷ்யூஸ்ன்னு சொல்லிட்டு. அப்படி உங்களுக்கு ரீட்டைல் வேணும்னா கீழே நம்பர் தரோம், அந்த நம்பரை நோட் பண்ணி.